அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கம். அன்று ஆபேல் கொழுத்த கன்றை கடவுளுக்கு பலியிட்டார். காயீன் தன் விளைச்சலில் சிலவற்றை கடவுளுக்கு பலியிட்டார். ஆனால் இங்கு ஆபிரகாம் எதை பலியிட்டார் தெரியுமா? கூறுகிறேன் கேளுங்கள். தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகளை ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடல் எனும் தலைப்பில் ஒரு சிறுகதையாக கூறலாம் என்று நினைக்கிறேன். அதோ அங்கே கூடாரத்தில் நிற்கின்றாரே, அவரே ஆபிரகாம் தாத்தா. கடவுள் ஒரு நாள் ஆபிரகாம் என்று அழைக்க, இதோ அடியேன் என்றார் ஆபிரகாம் தாத்தா. கடவுளோ, உன் மகனை, நீ அன்பு கூறும் உன் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா நிலப்பகுதிக்கு செல். அங்கு நான் உனக்கு காட்டும் மலைகளில் ஒன்றின் மேல் எரிபலியாக அவனை நீ பலியிட வேண்டும் என்றான். அவ்வாறே ஆபிரகாம் தாத்தா அதிகாலையில் எழுந்து தமது கழுதைக்கு சேணமிட்டு தம் வேலைக்காரருள் இருவரையும் தம் மகன் ஈசாக்கையும் எரிபலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளையும் எடுத்துக்கொண்டு கடவுள் தமக்கு குறிப்பிட்டிருந்த இடத்தை நோக்கி நடந்தனர். ஒரு நாள் நடந்தனர், இரண்டு நாள் நடந்தனர். மூன்றாம் நாள் ஆபிரகாம் தாத்தா தம் வேலைக்காரர்களை நோக்கி, நீங்கள் கழுதையோடு இங்கேயே காத்திருங்கள், நானும் பையனும் அவ்விடம் சென்று வழிபாடு செய்தபின் உங்களிடம் திரும்பி வருவோம் என்றார். எரிபலிக்கு வேண்டிய விறகு கட்டைகள் அத்தனையும் எடுத்து தன் மகன் ஈசாக்கின் மீது வைத்தார் ஆபிரகாம் தாத்தா. பாவம் ஈசாக்கு. ஆனால் நெருப்பையும் கத்தியையும் தம் கையில் எடுத்துக்கொண்டார். இருவரும் சேர்ந்து நடக்கத் தொடங்கினர். வழியில் வைத்து ஈசாக்கு தன் தந்தையாகிய ஆபிரகாமை நோக்கி, அப்பா அப்பா என்று அழைக்க, அவரும் என்ன மகனே என்று கேட்டார். அதற்கு அவன், இதோ நெருப்பும் விறகு கட்டைகளும் இருக்கின்றன, எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டார். அதற்கு ஆபிரகாம் தாத்தாவோ, எரிபலிக்கான ஆட்டுக்குட்டியை பொறுத்த மட்டில் கடவுளே பார்த்து கொள்வார் மகனே என்றார். பாவம் ஈசாக்கு, தான் தான் பலிகடா என்று தெரியாது. தொடர்ந்து நடந்தனர். கடவுள் குறிப்பிட்டு சொல்லிய இடத்தை அவர்கள் அடைந்து அங்கே ஒரு பலிபீடம் அமைத்து அதன் மேல் விறகு கட்டைகளை அடுக்கி வைத்தனர். அப்பாவியான தன் மகன் ஈசாக்கை பிடித்து கட்டினான். அவன், என்னை கட்டாதீர்கள், என்னை கட்டாதீர்கள் என்று அவன் ஓலமிட்டு அழத் தொடங்கினான். பீடத்தின் மீதிருந்த விறகு கட்டைகளின் மேல் கிடத்தினான். வெட்டுமாறு தம் கைகளை நீட்டி கத்தியை ஓங்க, ஆபிரகாம், ஆபிரகாம் என்று வானத்திலிருந்து சத்தம் கேட்டது. இதோ அடியேன் என்றார் ஆபிரகாம் தாத்தா. பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே. உன் ஒரே மகனையும் எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார் ஆண்டவரின் தூதர். என்று சத்தம் கேட்டு ஆபிரகாம் தம் கண்களை உயர்த்தி பார்த்தார். இதோ முச்செடியில் கொம்பு மாட்டிக்கொண்டு நின்ற ஓர் ஆட்டுக்கிடாயை பிடித்து தன் மகனுக்கு பதிலாக எரிபலியாக்கினான். அந்த இடத்திற்கு யாவே ஈரே என்று பெயரிட்டார். மலையில் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று இன்று வரை வழங்கி வருகிறது. ஆண்டவரின் தூதர் மீண்டும், உன் ஒரே மகனை எனக்கு பலியிட தயங்காமல் நீ இவ்வாறு செய்தாய், ஆதலால் நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபினரை பலுகி பெருக செய்வேன். உன் வழிமரபினர் தம் பகைவரின் வாயிலை உரிமையாக்கிக் கொள்வர் என்றார். மகிழ்ச்சியோடு ஆபிரகாம் தாத்தா தன் மகன் ஈசாக்கையும் வேலையாட்களையும் அழைத்து கொண்டு பேர்சபாவுக்கு திரும்பிச் சென்றார்கள். ஆம், ஆகவே தான் ஆபிரகாம் தாத்தா விசுவாசிகளின் தந்தை என்று போற்றப்படுகிறார். எனக்கு மிகவும் பிடித்த இந்த கதை உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.